நான் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு நேந்திர வாழைப்பழம் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த வாழைப்பழம் வேணாலும் சேர்க்கலாம். நல்ல பழுத்த வாழைப்பழமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட 1 கப் ரவை வந்து சேர்த்துருக்கேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் சேர்க்கலாம். 1 கப் ரவைக்கு அரை கப் கோதுமை மாவு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட அரை கப் கோதுமை மாவு சேர்த்துட்டு அரை கப் தண்ணி ஊற்றி இதை நல்லா ஸ்மூத்தாக அரைக்கணும். இதில் வந்து ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது. அரை கப் தண்ணி சேர்த்தாலே நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுக்கணும். இப்போ பேட்டர் வந்து இந்தளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். நம்ம தனியாக வெள்ளைப்பாகு வேற சேர்க்க போகிறதுனால இது வந்து இந்தளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிடலாம். மாவோட பதம் பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். இப்போ இது இருக்கட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம வெள்ளைப்பாகு வந்து ரெடி பண்ணிடலாம். ஒரு சின்ன பேன் எடுத்திருக்கேன். அதில் 1 கப் வெல்லம் சேர்த்துருக்கேன். இது கூட அரை கப் தண்ணி ஊற்றி இது நல்லா கரையிற வரைக்கும் கொதிக்க விடணும். தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துடக்கூடாது. இந்த வெள்ளைப்பாகு வந்து நல்லா கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு அதில் சேர்க்கும் போது நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வெல்லம் வந்து நல்லா கரையட்டும். இப்போ வெள்ளைப்பாகு வந்து இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். இப்போ இதை வடிகட்டி சூடாக இருக்கும்போதே அதில் ஊற்றி நல்லா கலந்துடணும். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். இப்போ சூடான வெள்ளைப்பாகை இதில் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துடணும். வெள்ளைப்பாகை வந்து வடிகட்டி தான் சேர்க்கணும். அப்போ தான் நமக்கு மண் தூசி எல்லாம் இல்லாமல் இருக்கும். இப்போ இதோட நல்லா கலந்துடணும். இப்போ இதை நல்லா கலந்துட்டு இதில் 1/4 டீஸ்பூன் போல் உப்பும் 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூளும் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துடணும். வாசனைக்காக நான் ஏலக்காய் தூள் தான் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட ஏலக்காய் தூள் இல்லைன்னா அரைக்கும் போதே 2 ஏலக்காவை வந்து அப்படியே சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்துட்டு ரவை நல்லா ஊறி வர்றதுக்காக இதை ஒரு 15 நிமிஷம் அப்படியே மூடி வைக்கணும். 15 நிமிஷம் நல்லா ஊற விட்டிங்கன்னா நல்லா கெட்டியாக வந்துடும். ரவை வந்து நல்லா தண்ணியெல்லாம் இழுத்துரும். இப்போ இதை ஒரு 15 நிமிஷம் நல்லா ஊறட்டும். இதை மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு 15 நிமிஷம் ஆயிருக்கு. இந்த அளவுக்கு மாவு நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியானதும் இதில் ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா வந்து சேர்த்துருக்கேன். ஆப்ப சோடா வந்து 2 பிஞ்சு சேர்த்தா போதும். அப்போ தான் நமக்கு பணியாரம் வந்து நல்லா சாஃப்டாக வரும்.
மாவு வந்து சரியான பதத்தில் இருக்குது. இப்போ பணியாரக்கல் வந்து நல்லா சூடாக இருக்குது. இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இதை நல்லா ஒரு பக்கம் கிறிஸ்பி ஆனதுக்கப்புறம் தான் திருப்பி விடணும். இதை வந்து மூடி வச்சு குக் பண்ணிங்கன்னா தான் நமக்கு டக்குன்னு வந்து குக் ஆகும். இதுக்கு ரொம்ப எண்ணெய் தேவைப்படாது, கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நம்ம சுட்டு எடுத்துடலாம். இப்போ இதை மூடி போட்டு இதை நல்லா குக் ஆகட்டும். இப்போ ஒரு பக்கம் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வச்சு மெதுவாக இதை திருப்பி விடணும். ஒரு பக்கம் நல்லா கிறிஸ்பி ஆனதுக்கப்புறம் தான் மெதுவாக அந்த மாதிரி திருப்பி விடணும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் ஆகும். உள்ளே நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கணும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா மொறுமொறுப்பாக சூப்பராக வந்திருக்கு. சூப்பரான நேந்திரம்பழ குழிப்பணியாரம் வந்து ரெடி ஆயிட்டு அவ்வளோதான். ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பியானதும் ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். சூப்பரான நேந்திர வாழைப்பழ குழிப்பணியாரம் வந்து ரெடி ஆயிட்டு ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். நம்ம ரெண்டாவது பேட்ச் வந்து நெய் விட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நெய்யில் ஃப்ரை பண்ணிங்கனாலும் ரொம்ப நல்லாயிருக்கும் இதோட டேஸ்ட்டு. இதில் வாழைப்பழ வாசனையோடு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் இந்த வாழைப்பழ குழிப்பணியாரம் ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஒரு பக்கம் நல்லா குக் ஆனதும் இதை மெதுவாக திருப்பி விட்டுறலாம். சூப்பரான டேஸ்ட்டில் நெய் குழிப்பணியாரமும் ரெடியாக இருக்குது. வாழைப்பழமும் ரவையும் வச்சு ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய குழிப்பணியாரம் ரெசிபி. கண்டிப்பாக நான் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த குழிப்பணியாரம் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். வெளியே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக நெய் வாசனையோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். வெளியே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே பஞ்சு போல் வந்திருக்கு. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க.